Mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருவிடைக்கழியில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த புகழ்பெற்ற முருகன் ஆலயமான பாலசுப்பிரமணிய சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. அசுரனை கொன்ற பாவம் நீங்க சிவபெருமானை முருகன் குராமரத்தடியில் வழிபட்ட இடமாகும். அருணகிரிநாதர் உள்ளிட்டோர் இந்த ஆலயம் குறித்து பாடியுள்ளனர். பல்வேறு தல சிறப்புகளை உடைய இக்கோயிலில் கந்தசஷ்டி விழாவின் முக்கிய நிகழ்வான சூரசம்காரம் நிகழ்ச்சி நடைபெற்றது. முருகப்பெருமான் சிறப்பு அலங்காரத்தில் கோவில் முன் எழுந்தருள செய்து சிங்கமுகம், யானை முகம், அசுரன் முகம் கொண்ட சூரனை முருகப்பெருமான் வதம் செய்யும் ஐதீக நிகழ்வு நடைபெற்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.